அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பப்பாளி பழத்துடைய நன்மைகளை தான் பார்க்க போகிறோம். பப்பாளி பழம் எதுக்கெல்லாம் நல்லது, யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, நன்மைகள் பார்க்க போகிறோம். இந்த பப்பாளி பழத்தில் நமக்கு தேவையான ச சத்துக்கள் நிறைய இருக்குது. எல்லாருமே சாப்பிட்லாம். இதில் யார் சாப்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் மட்டும் தான் சாப்பிட வேண்டாம், மற்றபடி எல்லாருமே சாப்பிட்லாம். ஓகேங்களா? இப்போ பப்பாளி பழத்தை பார்க்கலாம். ஓகே, இந்த பப்பாளி பழத்தில் பார்த்தீங்கன்னா என்ன நன்மை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பப்பாளி பழம் பல ஆரோக்கிய நன்மைகள் கொண்டது. இது செரிமானத்தை மேம்படுத்தவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. மேலும் இது கண்களின் பார்வைக்கு நல்லது மற்றும் இதய இதய நோய்கள் வராமல் தடுக்கவும் உதவுகிறது. பப்பாளி பழத்தில் முக்கிய நன்மைகள்: செரிமானத்துக்கு நல்லது. பப்பாளியில் உள்ள போன் போபோன் என்னும் நொதி புரத்தை உடைத்து செரிமானத்தை எளிதாக்கும். மலச்சிக்கல் மற்றும் அஜீரணம் பிரச்சனை தடுக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. பப்பாளி வைட்டமின் சி அதிகம் உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உதவுகிறது மற்றும் நோய்களை எதிர்த்து போராட உதவுகிறது. சரும ஆரோக்கியம். பப்பாளியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் வைட்டமின் சருமத்தை பளபளப்பாகவும் இளமையாகவும் வைத்திருக்க உதவுகிறது. கண் பார்வைக்கு பப்பாளியில் உள்ள வைட்டமின் ஏ கண் பார்வை மேம்படுத்த உதவுகிறது. இதயத்திற்கு நல்லது. பப்பாளி இதய நோய்கள் வராமல் தடுக்க உதவுகிறது. ஏனெனில் இதில் பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. எடை இழப்புக்கு நல்லது. பப்பாளி குறைந்த கலோரி மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் ஒரு சிறந்த தேர்வாக அமைக்கிறது. புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறது. பப்பாளியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராட உதவுகிறது. வீக்கத்தை குறைக்க பப்பாளியில் உள்ள பப்போன் மற்றும் பிற வீக்கத்தை குறைக்கும். பப்பாளியில் உள்ள பப்போன் மற்றும் பிற நொதிகள் வீக்கத்தை குறைக்க விலை விலையை போக்கவும் உதவுகிறது. பப்பாளி பப்பாளி விதைகள் குறைக்கும். பப்பாளியில் உள்ள பப்போன் மற்றும் பிற நோய்கள் வீக்கத்தை குறைக்கவும் வலியை போக்கவும் உதவுகிறது. பப்பாளி தொடர்ந்து உணவில் சேர்த்து கொள்ளுங்கள் மூலம் மேற்கூறிய நன்மைகள் பெறலாம்.
இந்த பப்பாளி பழம் கட் பண்ணியாச்சு. லைட்டாக சால்ட்டு போட்டுக்கலாம், லைட்டாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அப்படியே சாப்பிட்லாம். நைட் நைட்டில் நம்ம மலச்சிக்கல் உள்ளவங்க நைட் நைட்டில் சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் இல்லை மூணு பீஸ் சாப்பிட்டு படுங்க, நல்லது. அதே போல் வந்து மலச்சிக்கல் உள்ளவங்க காலையில் எழுந்த உடனே இந்த பப்பாளி பழத்தை ஒரு ரெண்டு இல்லை மூணு பீஸ் சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை எப்பயுமே வராது. வயிறு சுத்தமாகுங்க. வயிறு சுத்தமாகிட்டாலே பிரச்சனைகள் வராது. ஓகேங்களா? நல்லா பழுத்த பழம் சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு மிளகுலாம் போட்டிருக்கோம், அப்படியே சாப்பிட்டலாம். ஓகேங்களா? பப்பாளி பழம் டெய்லி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இதில் என்ன நன்மை இருக்குது எல்லாமே சொல்லியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த பப்பாளி பழத்தில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணி பப்பாளி பழத்தை டெய்லி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. நமக்கு தேவையான சத்துக்கள் அத்தனையுமே இந்த பப்பாளி பழத்தில் இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட வேண்டாம், மற்றபடி நீங்கள் எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அத்தனை பேருமே சாப்பிடலாம். இவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது இதில். ஓகேங்களா? டெய்லியும் அதாவது மலச்சிக்கல் உள்ளவங்க நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு நாலு ரெண்டோ இல்லை மூணோ கூட எக்ஸ்ட்ரா கூட சாப்பிடணும், தப்பு இல்லை. அதே போல் காலைல எழுந்த உடனே சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது வயிற்று அப்படியே சுத்தமாக க்ளீன் பண்ணிவிடும். ஓகேங்களா? இதில் உள்ள நன்மை அத்தனையுமே சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. அப்படியே நீங்கள் இந்த நன்மைகள் வந்து இன்னும் வேறு சொல்லலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணலாம். ஓகேங்களா? வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே இந்த ஷேர் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி அனைவருக்கும் வணக்கம். பப்பாளி பழத்தில் அதிகமான மருத்துவம் நிறைஞ்சிருக்கு, அதனால் அடிக்கடி நீங்கள் இதை பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. ஓகே,
பப்பாளி டேஸ்ட்டு வேறு லெவலில் தான் இருக்குது. ஓகேங்களா?